ஐரோப்பாவில் எல்லாரும் கிறிஸ்தவன் தான். ஏன் இத்தனை நாடுகள் மொழி வழியே? அவன் பிரெஞ்சு, அவன் ஜெர்மன், இப்படி மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள். நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், இஸ்லாமியன். அவன் அரேபியன், அவன் உருது, நான் தமிழன். இதுதான் என் அடையாளம். இதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலே எத்தனையோ மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. மதத்தின் வழியோ சாதியின் வழியோ கிடையாது, மொழி வழியே. நான் தமிழன், அவர் மலையாளி, அவர் தெலுங்கர், அவர் கன்னடர், அவர் பீகாரி, அவர் குஜராத்தி, அவர் மராட்டியர், அவர் ராஜஸ்தானி. இப்படித்தான் மொழி வழியே தான் தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்பட்டு நாடுகள் பிறந்திருக்கிறது. மொழிதான் ஒருவன் அடையாளம். அதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எண்ணினும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் தமிழன். எத்தனையோ ஆயிரக்கணக்கான மேடைகளில் என் உயிர் அண்ணன் பழனி பாபா முழங்கியிருக்கிறார், பேசவில்லை, முழங்கியிருக்கிறார். என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களே என்று பேசியதே கிடையாது. என்னரும் தமிழ் சொந்தங்களே என்று தான் பேசியிருக்கிறார். நான் தமிழன், இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன். அதுதான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளாது நம்மை வந்தவன் போனவனெல்லாம் சிறுபான்மை, சிறுபான்மை, சிறுபான்மை. என்னிடத்திலே பெரியவர்கள் சொல்கிறார்கள், நமக்கு சில சலுகைகள் கிடைக்கிறது என்று. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, நமக்கு வேண்டியது சலுகை இல்லை, உரிமை என்பதில் நாம் உறுதியாக நிற்க வேண்டும். இது என் நாடு, இது என் நிலம், எனக்கு வேண்டியது என் உரிமை. அதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நம்மை சிறுபான்மை என்று சொல்பவன் யார்? யார்? நாம் எதை வைத்து சிறுபான்மை? நாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதால், கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டதால் நாம் சிறுபான்மை. சரி, சிறுபான்மை. நீ என்னை சிறுபான்மை என்று சொல்கிறாய், அப்போ நீ பெரும்பான்மையா? ஆம், பெரும்பான்மை. எதை வைத்து பெரும்பான்மை? நீ இந்து மதத்தை ஏற்றிருப்பதாலையா? உன்னுடைய உன்னுடைய அப்படி என்றால் நீ இந்து, நாங்கள் வந்து சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன் என்று சொல்வது எப்படி? நீ மதவாதத்திற்கு எதிராக, மதத்திற்கு எதிரானவன் என்று பேசுவது எப்படி? நீ எப்படி இந்துவாக உலகத்தில் எந்த நாட்டிலே மதத்தை வைத்து மானுடத்தை கணக்கிடுகிறான்? மொழியை வைத்துத்தான், இனத்தை வைத்துத்தான் மானுடனை கணக்கிடுவான். பிரான்சுக்கு போனால் ஆயம் நீங்க who are you என்று கேட்டால் ஆயம் கிறிஸ்டியன் கிடையாது, ஐ ஆம் பிரெஞ்சு அப்படிதான் கை குலுக்குவான். பிரிட்டனிலே எவனும் நான் பிரிட்டன் அல்ல, நான் கிறிஸ்தவன் என்று கை குலுக்க மாட்டான். ஐ ஆம் இங்கிலீஷ் என்று தான் கை குலுக்குவான். அதை போலதான் நான் நான் தமிழன் என்று தான் கை குலுக்குவேன். அதான் என் அடையாளம். நம்மை சிறுபான்மை என்று சொல்பவன் யார்? அவன் மொழி சிறுபான்மை. மொத்தமா மூவாயிரம், நாலாயிரம், பத்தாயிரம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் குடிகளை கொண்ட அவன் பெரும்பான்மை தேசினத்தின் மக்கள் நம்மை சிறுபான்மை சிறுபான்மை என்று அச்சுறுத்துகிறான். யாரு சிறுபான்மை? எதில் சிறுபான்மை?
இதை ஏற்கக்கூடாது. என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு இந்த திமிர், இந்த பெருமிதம் வர வேண்டும். நேற்று இந்துவாக இருந்தேன், நான் இன்று இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன். உங்களுக்கு உதாரணம், என்னுடைய அப்பா இசை மேதை, இசை இறைவன் இளையராஜா இந்து மார்க்கத்தை, இந்து சமயத்தை ஏற்றிருக்கிறார், வைத்துக் கொள்வோம். என்னுடைய தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறான். அப்பா பெரும்பான்மை, மகன் சிறுபான்மை என்பதை இந்த அறிவார்ந்த சமூகம் ஏற்கிறதா? நம்ம ஆருயிர் இளவல் இசை இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள். அவருடைய சொந்த அக்கா மகன் தம்பி ஜி வி பிரகாஷ் இந்து மார்க்கத்திலே மதத்திலே இருக்கிறார். மாமன் சிறுபான்மை, மகன் பெரும்பான்மை, மருமகன் பெரும்பான்மையா? இதை இந்த சமூகம் ஏற்கிறதா? என்னுடைய தம்பி அபுபக்கருக்கு நான் திருமணம் செய்து வைத்தேன். ஒரு தங்கை அவன் நேசித்தான் படிக்கும் போதே, அந்த பெண் இந்து மார்க்க மதத்தை ஏற்றிருக்கிறாள். மனமேடையிலே கேட்டேன், இந்த நொடி வரை இவள் பெரும்பான்மை இந்து, இவன் சிறுபான்மை நீ சொல்லுகிறாய். இப்போது நிக்கா நடக்க போறது, நடந்து முடிந்தால் இவன் சிறுபான்மை என்று சொல்வதை எப்படி இந்த மான தமிழ் மக்கள் ஏற்பது என்பதை அறிவார்ந்த சபையிலே நான் இதை எழுப்புகிறேன். எப்படி ஏற்பது? மார்க்கங்களும் வழிபாடும் உணவும் உடையும் அவனவன் பிறப்பு உரிமை என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு விருப்பம், நான் ஏக இறை ஓர் இறை அல்லாவை ஏற்று நபிகளினுடைய வழியை ஏற்று பயணிக்கிறேன். இதுதான் கோட்பாடு, இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் என்றால் புனிதமான வழி என்று பொருள். நபி பெருமான் யாரு? மைக்கேல் எச் காட்டு எழுதுறான், உலகத்தின் தலை சிறந்த நூறு பேரை எழுதுகிறான். என் அன்பு தம்பி தங்கைகளே, அறிவார்ந்த பெருமக்களே, நூறு பேர் உலகத்தின் தலை சிறந்தவர்களில் நூறு பேரில் முதலிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை குறிப்பிடுகிறார். நபிகள் நாயகம் தான் தலை சிறந்தவர் என்று. காரணம் என்ன? காரணம் என்ன? அவர் மார்க்க அறிஞர், மார்க்கத்தை கொண்டு வந்தார், ஒரு இஸ்ர பெரிய தத்துவத்தை கொண்டு வந்தார் என்பதற்காக மட்டுமல்ல, குடும்ப வாழ்க்கையில் திருமணம் செய்து அதிலே ஒரு இல்ல இல்லறத்தை ஏற்றுக்கொண்ட தலைவன், குடும்ப தலைவன் எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து உலகத்திற்கு வழிகாட்டியவர் என்பதாலும், அதிகாரத்தில் அரசாட்சி செய்கிற போது ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை இந்த மாதிரி கேடுகட்ட நிர்வாகம் இல்லாது ஒரு உண்மையும் நேர்மையுமான ஒரு நல்ல ஆட்சியை உலகத்திற்கு சான்றாக நடத்தி காட்டினார் என்பதற்காகவும் தான் இத்தனை தலை சிறந்த பெருமக்கள் இருக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலிடத்தை மைக்கேல் எச் காட் எழுதுறான். அதனால எல்லாவற்றிலும் ஏற்றுக்கொண்ட எல்லா பொறுப்பிலும் தலை சிறந்தவராக நிகரற்றவராக வாழ்ந்து காட்டிய பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதற்காகவே அவன் அந்த முதலிடத்தில் அவர் பெயரை பதிவு செய்கிறான். காரணத்தையும் அவனே சொல்லுகிறான்.
அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை ஏற்றிருக்கிற மக்கள் நாம். நபிகளாரே சொல்கிறார்கள், ஒரு காலம் வரும், அப்போது நேர்மையாக வாழ்வது உள்ளங்கையில் நெருப்பு துண்டை வைத்திருப்பதற்கு சமமாக இருக்கும் என்ற அந்த காலம் இந்த காலம்தான். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த காலம்தான். அதை யார் சரி செய்வது? யார் சரி செய்வது? ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு. எங்க அண்ணன் தடா ரஹீம் போன்றவர்கள், தடாங்கிறது என்ன படிச்சு வாங்கின பட்டம் நினைக்கிறீங்களா? மக்களுக்காக போராடி சிறையில் சிறை தண்டனை பெற்றது தடா என்ற கொடுஞ்சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்ட போராளி என் அண்ணன் ரஹீம் அவர்கள். சிறுக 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 என்னை தூரத்தில் இருந்து அவர்கள் சொல்கிறார்கள், பதினைந்து ஆண்டுகளாக பெரியவர்கள் சொல்கிறார்கள், ஜமாத் பெரியவர்கள், பதினைந்து ஆண்டுகளாக என் பேச்சை கேட்கிறேன் என்று. நான் இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவன், பாரதிய ஜனதாவின் பி டீம் என்றால் ஏ டீம் எவன்? என்னை எவன் பி டீம் என்று சொல்கிறானோ அவன் தான் ஏ டீம். நானே நானே எதிர் என்றால் உனக்கு யார்? என்ன அண்ணன் பழனி பாபா சொன்னது போல இந்த மக்கள் பாவமடா, ஒருவன் அன்பாக ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் இவன் நல்ல தலைவன் என்று பின் சென்று விடுவார்கள் என்றா என்று சொல்கிறார். அதான் நடந்து கொண்டிருக்கிறது, அதான் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன அரசியல் அதிகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம்? அவரே சொல்லுகிறார், அண்ணன் புரட்சியாளர் பழனி பாபாவை கற்பிக்கிறார் நமக்கு, நாம் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றால் பலகீனம் அடைவோம், அச்சுறுத்தப்படுவோம். மொழி இனமாக இணைந்து நின்றால் வலிமை அடைவோம், பாதுகாப்பாக வாழ்வோம் என்கிறார். எனவே என் அன்பிற்குரிய சொந்தங்கள், நாம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறோம். என் அண்ணன் பழனி பாபா சொன்னது போல மார்க்கம்தான் இங்கே வந்தது, நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஏனால் வழி புனித வழியாக இருந்தது, சரியாக இருந்தது. பிறப்பின் அடிப்படையில் பேதம் பாராட்டாத, உயர்வு தாழ்வு பாராட்டாத உயர்ந்த மார்க்கமாக இருந்தது. என்னரும் தமிழ் மக்கள் ஏற்றார்கள். ஆனால் நாங்கள் இங்கிருந்தவர்கள், பூர்வீக குடிகள், இந்த நிலத்தின் மக்கள், எங்கிருந்தோ வந்தவர்கள் அல்ல என்பதை அவர் பதிவு செய்கிறார். அதே வார்த்தையை தான் திருப்பி அவருடைய வழித்தோன்றலாக இந்த அறிவார்ந்த பெருமக்கள் அமர்ந்திருக்கிற அவையிலே எடுத்து வைக்கிறேன். அந்த வழியிலே இந்த மகன் துணிந்து துணிந்து எத்தனை முறை தோற்றாலும் அச்சுறாது. வெற்றியும் தோல்வியும் சமமாக கருதுகிறவன் எவனோ அவனே உண்மையான சிறந்த வீரன் என்பதை படித்த நான் தோற்றாலும் தோற்றாலும் எழுந்து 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 மறுபடியும் மறுபடியும் களத்திலே நிற்கிறேன். இந்த இந்த முறை இந்த களத்திலே என் உயிர் தங்கை அனீஷ் பாத்திமாவும் இருபத்தாறு தேர்தல் களத்திலே நிற்பான்.
தவிர்க்க முடியாத இடங்களில் தான் ஒரு இரு இடங்கள் ஆண் பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கிறேன். மீதி எல்லா இடமும் இஸ்லாமிய எண்ணரும் தங்கைகளுக்கே வாய்ப்பு கொடுக்கிறேன். பர்தாவை போட்டுக்கொண்டு நீ பேசு நம் அரசியலை, நம் மொழி, இனம், நிலம், வளம், அதனுடைய பாதுகாப்பு, அடிமைப்பட்டு உரிமை இழந்து நிற்கிற தமிழ் சமூகத்தின் உயர்வு, மேம்பாடு, பாதுகாப்பான நல்வாழ்வை நீ பேசு. ஓட்டு போடட்டும் போடாமல் போகட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம் பிறவி கடமையை நாம் செய்ய வேண்டும். இறுதியில் மறுமையில் ஏக இறைவன் அல்லாவிடத்தில் நீ பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கக்கூடாது. என் கடனை நான் செய்தேன், அதுதான் முதன்மையானது. அந்த வழியில் ஆக பெரும் இணையர்களாக என்னரும் பிள்ளைகள் இணைந்திருக்கிறார்கள். இந்த அறிவார்ந்த மக்கள் முன்னாடி அவர்களுக்கு புதிதாக ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. நிரம்ப கற்ற பிள்ளைகள், நாட்டு நடப்புகளை, சமூக பழக்க வழக்கங்களை நன்கறிந்த பிள்ளைகள். என் தங்கை மிகவும் கெட்டிக்காரி, பொறுமைசாலி, புத்திசாலி. அவளுக்கு இந்த அரங்கத்தில் இருக்கிற இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட எண்ணரும் சொந்தங்கள் மட்டும்தான் சொந்தம் என்று கருதி விடாதீர்கள் என் அன்பு மக்களே. உலகெங்கும் பரவி வாழ்கிற பதிமூணு கோடி தமிழ் சொந்தங்களும் அவள் உறவு, அவளை கொண்டாடுவார்கள். அனீசை என் தங்கை, என் மகள் என்று நேசிக்க இந்த உலகத்தில் பல கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த சபையில் சொல்லுவதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் தங்கை அவள், என் தங்கை என்றால் என் தங்கை. அந்த தங்கை அல்லாஹ் அவர்களின் பெயரிலே வாழ்த்துகிறேன். அவளுக்கு அகத்திலும் புறத்திலும் ஏக இறைவன் அல்லாஹ் அருள் புரிவானாக. எல்லா சூழலிலும் அவளுக்கு இந்த இந்த இணையர்களை இணை பிரியாது அவன் இணைத்து பாதுகாப்பானாக. ஏக இறைவன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பாளனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ் அவர்களினுடைய அருள் கொடை இந்த அன்பு பிள்ளைகளின் மீது கிடைக்கப் பெறுவதாக. ஆமென். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.